அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் இந்துமதி உதயகுமார். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க கதை என் பிரிய சகி. இந்த கதையோட ஃபர்ஸ்ட் பார்ட்டோட லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. அதோட மற்ற பாகங்களை பிளேலிஸ்ட்லையும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். மயங்கி விழுந்தவ கொஞ்ச நேரம் கழிச்சு தான் சுய நினைவுக்கே வந்தா. எழுந்தவளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் அந்த சூழல் என்னன்னு புரிய ஆரம்பிச்சுது. அவ உடம்பெல்லாம் நடுங்கிக்கிட்டே இருந்துச்சு. அவ கண் விழிச்சதும் ராம் அவகிட்ட வந்து திரும்பவும் கேட்டான், சொல்லு சத்யா, யார் அந்த மகேந்திரன் அப்படின்னு கேட்க சத்யா அழுதுகிட்டே தலை கவிழ்ந்து உட்காந்துட்டு இருந்தா. கேக்குறல, இப்படி ஏமாந்து போய் நிக்கிறேனே, நான் கேள்வி கேட்க கூடாதா? இல்ல அதுக்கான பதில் எனக்கு கிடைக்க கூடாதா? ஐயோ, பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க. நான் உங்களை ஏமாத்தவே இல்லை. நான் உங்களை எந்த அளவுக்கு நேசிக்கிறேன்னு அவ சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடி அவனே சொன்னான். தேவையில்லாத இந்த டயலாக் எல்லாம் வேண்டாம், கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு. யார் அந்த மகேந்திரன்? அவன் அவன் முன்னாடி என்ன காதலிச்சான். காதலிச்சான்னா அப்போ நீ? அது அது அப்போ நான் ரொம்ப சின்ன பொண்ணுங்க, உலகம் புரியாத வயசு, ஸ்கூல்ல தான் படிச்சுக்கிட்டு இருந்தேன். அவன் என்னை விரட்டி விரட்டி காதலிச்சான். அந்த இன்ஃபாக்சுவேஷனை தான் நானும் காதல்னு நினைச்சிட்டேன். நினைச்சிட்டேன்னா அப்ப நீ அவனை காதலிச்சிருக்க அப்படித்தானே? இல்லைங்க, எனக்கு விவரம் தெரிஞ்சு நான் மனசார நேசிச்ச ஒரே ஆண்ணா அது நீங்க மட்டும்தான். பா, எவ்வளோ அழகா பேசுற சத்யா. முத்தம் கொடுக்கற வரைக்கும் இடம் கொடுத்துருக்கேன்னா அதுக்கு பேரு காதல் இல்லையா? இல்ல வேற என்னென்னலாம் நடந்திருக்கும், யார் கண்டது? ஐயோ ப்ளீஸ் ப்ளீஸ், இப்படி அபாண்டமாலாம் பேசாதீங்க. எனக்கு ஒரு பதினாறு பதினேழு வயசு தாங்க இருக்கும். காதல்னா என்னன்னு அந்த வயசுல எப்படி தெரியும்? அவன் தப்பானவன் தெரிஞ்சதும் அவனை ஒரேடியா தலைமுழுகிட்டேங்க. ஓஹோ, அதனால தான் அவன் கொடுத்த லெட்டரையும் அவன் போட்டோவையும் இன்னும் பத்திரமா வச்சிருக்கியாக்கும். ஐயோ, தயவு செய்து நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்களேன். நான் உண்மையை தான் சொல்றேன். அவன் எனக்கு நிறைய லெட்டர் கொடுத்துருக்கான், எல்லாத்தையும் கிழிச்சு போட்டுட்டேன். இது மட்டும்தான் எப்படியோ எதுலேயோ மாட்டிக்கிட்டு இருந்திருக்கு. சத்தியமா அவன் நினப்புனால எடுத்து வச்ச லெட்டர் இல்லைங்க இது. சரி, இது தெரியாம நடந்ததாவே இருக்கட்டும். ஏன் இவ்வளோ பெரிய விஷயத்த என்கிட்ட இருந்து மறைச்ச நீ? மறைக்கணும்னு எண்ணம் இல்லைங்க, பயமா இருந்துச்சு. இதை நான் உங்ககிட்ட சொன்னா நீங்க எப்படி எடுத்துக்குவீங்களோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருந்தது. அதுக்கப்புறம் நீங்க என்ன வெறுத்துட்டீங்கன்னா? சத்தியமா சொல்றேன், என் மனசுல உங்களை தவிர வேற யாரையும் நான் நினைச்சு கூட பார்த்தது இல்லைங்க. அப்படி இருக்கும்பொழுது எதுக்கு தேவையில்லாம பழைய கதையெல்லாம் பேசி நமக்குள்ள மனஸ்தாபத்தை உண்டு பண்ணணும்னு தான் நான் அதை உங்ககிட்ட சொல்லாம விட்டுட்டேன். சத்யா சொன்னா. சத்யா, நீ சொல்றதுல எவ்வளோ சதவீதம் உண்மை இருக்கு, எவ்வளோ சதவீதம் பொய் இருக்குன்னு நான் ஆராய விரும்பல. அந்த மகேந்திரன் இப்போ எங்க இருக்கான், என்ன பண்றான்னு கூட நான் தெரிஞ்சுக்க விரும்பல. அவன் அப்பவே அவங்க அப்பாவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆனதால எங்கேயோ நார்த் சைட்ல போயிருக்கான்னு நான் தான் தெரிஞ்சுக்க விரும்பலன்னு சொல்றேனே, கோபத்துல கத்தினான். அவ பயத்துல வாயடைச்சு போய் நின்னா. நடந்ததெல்லாம் சரியா தப்பான்னு பிரிச்சு பாக்குற விசாலமான மனசெல்லாம் எனக்கு இல்ல. நான் அப்பட்டமா ஏமாந்திருக்கேன்னு மட்டும் எனக்கு நல்லா புரியுது. எனக்குன்னு வர்றவ மனசாலையும் உடம்பாலையும் ஒரு சின்ன அப்பழுக்கு கூட இல்லாம இருக்கணும்னு நான் சின்ன வயசுல இருந்தே எதிர்பார்த்திருந்தேன். ரொம்பவே ஆசைப்பட்டேன். உன் கடந்த கால வாழ்க்கைய என்னால கொஞ்சம் கூட ஜீர்ணிச்சுக்க முடியல. நீ அப்பவே சொல்லியிருந்தா நான் கொஞ்சம் நம்ம கல்யாணத்தை பத்தி கூட யோசிச்சிருப்பேன். ஏன் கண்டிப்பா நடந்திருக்காதுன்னே சொல்லுவேன். ஆனா இப்ப கல்யாணத்துக்கு பிறகு தெரிஞ்சிட்டதால அவ அதிர்ச்சியில நிமிர்ந்து பார்த்தா. என்னை மன்னிச்சிடு சத்யா, இனிமே நாம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ முடியாது. என்ன என்ன சொல்றீங்க நீங்க? சத்யாவுக்கு தன் காதுகளையே நம்ப முடியல. ஆமா, நாம பிரியறதை தவிர வேற எந்த முடிவையும் என்னால் எடுக்க முடியாது. ஐயோ, பேசுறது நீங்க தானா? அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதீங்க, என்னால சத்தியமா தாங்கிக்க முடியாது. அவ ஓன்னு அழுதா. ஆனா என்னால முடியும், அழுத்தமா சொன்னான். நான் மறைச்சது தப்புதாங்க, அதுக்காக வேற என்ன வேணாலும் தண்டனை கொடுங்க, ஆனா என்னை விட்டு விலகி மட்டும் போகாதீங்க, என்னை கைவிட்டுறாதீங்க அப்படின்னு அவ கையெடுத்து மன்றாடினா. நீ வேறொருத்தனை காதலிச்சதையே தப்புங்கிற, இதுல நீ மறைக்காம அதை சொல்லி இருந்தா நம்ம கல்யாணம் நடந்திருக்கும்னு நினைக்கிறியா? அது இதுன்னு சொல்லி எங்க அம்மா மனசை கஷ்டப்படுத்தாமாவது இருந்திருப்பேன். என்னை விட்டுரு சத்யா, இங்க இருந்து மேலும் என்னை அசிங்கப்படுத்திக்கிட்டும் கஷ்டப்படுத்திட்டும் இருக்காத. அவளை வார்த்தைகளால ரொம்பவே அசிங்கப்படுத்தினான். எனக்கு வெறும் பதினாறு வயசு தாங்க, வாழ்க்கையை முடிவு செய்யற வயசா? எந்த ஒரு பெண்ணுக்கா இருந்தாலும் ஆணுக்கா இருந்தாலும் ஸ்கூல் படிக்கும் பொழுது பெரும்பாலும் எட்டி பார்க்குற அந்த சின்ன சலனம் தானே இது. ஏன் இவர் மட்டும் கடந்த வாழ்க்கையில எந்த பெண்ணையுமே பார்த்து சலனப்பட்டிருக்கவே மாட்டாரா என்ன? காதலுக்கும் சலனத்துக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு. அந்த மகேந்திர தப்பானவன்னு தெரிஞ்சதும் அவனை விட்டு ஒதுங்கி வந்துட்டேனே. அவனோட முகம் கூட என் மனசுல இருந்து எப்பவோ அழிஞ்சு போச்சு. ஆனா அதுக்காக போய் எனக்கு இவ்வளோ பெரிய தண்டனை தராரே இவரு, என்னால எப்படி முடியும்? நான் உயிருக்கு உயிரா நேசிக்கிற இவரை போய் பிரியறதா நினைக்கும் பொழுதே இந்த நிமிஷமே என் உயிரே பிரிஞ்சு போயிடும் போல இருக்கு. தேம்பி தேம்பி அழுதுட்டு இருந்தா. ஆனா அழுவறதை தவிர சத்யாவுக்கு இப்ப வேற வழியே இல்லை. அந்த வீட்டுல ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு வினாடியும் தேவையில்லாத கசப்போடவும் மன கஷ்டத்தோடவும் மௌனத்தோடவும் தான் கழிஞ்சுது. சத்யா அழுது அழுது கண்களும் நெஞ்சமும் வறண்டு போனதுதான் மிச்சம். மைனாவதியோ ஆர்ப்பாட்டமே நடத்திக்கிட்டு இருந்தா. நாக்கு தான் ஒரு பெண்ணுக்கு பெரிய வாளுன்னு சொல்லுவாங்க, அது எப்பவும் துருப்பிடிச்சதே இல்லையே. மைனாவதி தன் நாக்கால அவளை சுழட்டி சுழட்டி குத்தினா. அவளை எவ்வளவு கேவலமா விமர்சிக்க முடியுமோ அந்த அளவுக்கு விமர்சிச்சா. அவ இருக்கிற இந்த வீட்டுல நான் இருக்க மாட்டேன்னு கூட அடம் பிடிச்சா. ஆபீஸ் போனாலும் அதே யோசனையா இருந்துச்சு ராமுக்கு. வீட்டுக்கு வரவும் பிடிக்கல, சத்யாவோட முகத்தை பார்க்கவும் பிடிக்கல.
அம்மாவோட கத்தலை கேட்கவும் பிடிக்கல. பைத்தியம் பிடிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு அவனுக்கு. மைனாவதி லேசுல விடுற மாதிரி தெரியல, ரொம்ப தீவிரமா இருந்தா. தன் வார்த்தைக்கு செவி சாய்க்கலன்னா அவன் அந்த வீட்டுல இருந்து வெளியே போக முடிவே எடுத்துட்டா. எவ்வளவு தடுத்தும் முடியல. வேற வழி இல்லாம சத்யா எவ்வளவோ மன்றாடியும் கெஞ்சியும் அவளை அவ பெத்தவங்க வீட்டுல கொண்டு வந்து சேர்த்தான். பெட்டியும் கையுமா இப்படி முகவாட்டத்தோட வந்து நிக்கிற மகளையும் மருமகனையும் பார்த்து ஏதோ பிரச்சனைன்னு மட்டும் புரிஞ்சுது அவளை பெத்தவங்களுக்கு. வாங்க மாப்ள, தீபன் சேர் எடுத்து போடு, மகா காஃபி கொண்டு வாமா. பரவாயில்லைங்க, காஃபி எல்லாம் வேண்டாம், உங்க பெண்ணை விட்டுட்டு போகத்தான் வந்தேன். விட்டுட்டுன்னா? குழம்பி போய் கேட்டார். நீங்க எங்கேயாவது ஊருக்கு போறீங்களா மாப்ள? இல்லைங்க, இனிமே உங்க பொண்ணு உங்களோட தான் இருப்பா நிரந்தரமா. இதை கேட்டதும் அவருக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. என்ன சொல்றீங்க மாப்ள? அவர் அதிர்ந்து போய் கேட்க அங்க இருக்க எல்லாரும் பேச்சு மூச்சு இல்லாம பாத்துட்டு இருந்தாங்க அவனையே. தயவு செய்து என்ன மாப்பிள்ளைன்னு மட்டும் கூப்பிடுறதை இனிமே நிறுத்திக்கோங்க. விஷயம் ஏதோ பெருசா இருக்கு, விபரீதமானதுன்னு தெரிஞ்சதும் எல்லாருமே பதற்றமாக ஆரம்பிச்சாங்க. ஏன் என்னாச்சு தீபன் கேட்க, நான் உங்க தங்கச்சிய டைவர்ஸ் பண்ண போறேன் மிஸ்டர் தீபன். என்ன சார் நீங்க பாட்டுக்கு தலையும் இல்லாம வாலும் இல்லாம என்னென்னமோ பேசிட்டு இருக்கீங்க. டைவோர்ஸா? என்னமோ மளிகை கடையில சர்க்கரையும் ரவையும் வாங்கிட்டு வேண்டான்னு திருப்பி தர மாதிரியில என் தங்கச்சியை கொண்டு வந்து விட்டதும் இல்லாம டைவோர்ஸ்ன்னு சொல்லிட்டு போறீங்க. இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? நியாயமான கோபம்தான் தீபன். உங்க தங்கச்சி மலிவான நடத்தை உள்ளவங்கிறதால தான் வேண்டான்னு சொல்றேன். போதுமா காரணம்? இதோ பாருங்க, என் தங்கையை அசிங்கமா பேசுனீங்கன்னா நான் மனுஷனா இருக்க மாட்டேன். இந்த கோபத்தையும் அக்கறையும் அவளை வளர்க்கறதுல காட்டியிருந்தா ரொம்ப நல்லதா இருந்திருக்கும். இந்த அவமானமும் உங்களுக்கு நடந்திருக்காதே தீபன். இந்தாங்க, முதல்ல இதை படிச்சு பாருங்க, அப்போ உங்க தங்கையோட யோகியதை என்னன்னு தெரியும். சத்யா கூனி குறுகி மகனை கட்டி புடிச்சுக்கிட்டு கண்ணீரோட நின்னுட்டு இருந்தா. லெட்டரை படிச்சு பார்த்த தீபனோட முகம் கோபத்துல செவந்துச்சு. அவளை பார்த்து தூன்னு காரி துப்பினான். அடுத்தடுத்து அங்க இருந்த எல்லார் கையிலையும் அந்த லெட்டர் கைமாற அந்த இடமே சத்யாவுக்கு எதிரான சாட்சியாதான் மாறுச்சு. காதல்ன்றதையே தீண்டத்தகாத வார்த்தையா நினைச்சிருந்த குடும்பத்துல இருந்து வந்த ஒருத்தி ஒருத்தனை காதலிக்கிறான்றதையே ஏத்துக்க முடியாம திணறி போய் வேற வழி இல்லாம அவங்களோட அன்புக்கு கட்டுப்பட்டு தான் அந்த கல்யாணத்துக்கே சம்மதிக்க வேண்டி இருந்துச்சு. அப்படி இருக்கும் பொழுது மகள் அதுக்கு முன்னாடியே இன்னொருத்தனை காதலிச்சு அவனை கை விட்டுட்டு தான் இவனை காதலிச்சு கல்யாணம் பண்ணா, அதுவும் அவனை காதலிச்சதுக்கு ஆதாரத்தோட வந்து காட்டும் பொழுது அவங்களால எப்படி ஜீர்ணிக்க முடியும்? சத்யா மேல கேவலமான பார்வை தான் விழுந்தது. எல்லாரும் வெறுக்க ஆரம்பிச்சாங்க. எங்களோட இது ரொம்ப கௌரவமான குடும்பம், எல்லாத்தையும் மறைச்சி உங்க பொண்ணு என்னை ஏமாத்திட்டா. ஆனா ஆனதா ஆச்சு, அதை மறக்கிறதுக்கோ மன்னிக்கிறதுக்கோ எனக்கு மனசு இல்லை. தயவு செய்து எல்லாத்தையும் மறந்து ஏத்துக்கோங்கன்னு யாரும் டயலாக் பேசாதீங்க. நான் அவ்வளோ பெரிய மகானெல்லாம் இல்லை.
இந்த ஒன்றரை வருஷமா வாழ்ந்ததையே ரொம்ப அசிங்கமா நினைக்கிறேன். இந்த குழந்தை என்னோட இது, அது என்னால உறுதியா சொல்ல முடியும். அதனால என் குழந்தைய மட்டும் என்கிட்டயே ஒப்படைச்சிட சொல்லுங்களேன். உங்களுக்கு புண்ணியமா போகும். உங்க தங்கச்சிய நீங்களே வச்சுக்கோங்க. சார், உங்களுக்கு வேண்டான்னா தூக்கி எறிஞ்சிட்டு போங்க. அதுக்கே எங்க தலையில கட்ட நினைக்கிறீங்க? நாங்களும் கௌரவமான குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். தங்கச்சி வாழா வெட்டியா வந்திருக்கா. வரதட்சணை கொடுமையில ஏதோ வரதட்சணை கொடுமையால வந்து உட்கார்ந்துருக்கான்னா அது வேற பேரு, அது பிரச்சனை இல்லை. ஆனா கல்யாணத்துக்கு முன்னாடி வேற ஒருத்தனை லவ் பண்ணி அது தெரிஞ்சு போன காரணத்துக்காகத்தான் இவளை கொண்டு வந்து விட்டுருக்கீங்கன்னா இது வெளியில தெரிஞ்சா எங்களுக்கு மட்டும் எவ்வளோ அவமானம். நாங்களும் குடும்பத்தோட தூக்குல தான் தொங்கணும். எனக்கும் ஒரு பெண் குழந்தை இருக்கு சார். இவளுக்காகலாம் என் பெண்ணோட வாழ்க்கையையும் எங்களோட நிம்மதியும் நாங்க நாங்க சீரழிச்சுக்க முடியாது. எனக்கு ஒரு தங்கச்சி இருந்தா, ஆனா அவ இப்ப இல்ல, செத்து போயிட்டான்னு நான் நினைச்சுக்கிறேன். இதோ அவளை பெத்தவங்க, அவங்க வேணும்னா அவளை வச்சு காப்பாத்துறதா இருந்தா காப்பாத்திக்கிட்டோம். தாராளமா இங்கிருந்து வெளியே போய் தனியா வச்சு நல்லபடியா பாத்துக்கிட்டோம். இதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை சார். நீங்க எதுவா இருந்தாலும் அவங்க கிட்டயே பேசிக்கோங்க. தீபன் கராரா சொன்னான். என்ன தீபன் அப்படி சொல்லிட்ட? நாங்க மட்டும் என்ன மானங்கெட்டு வாழறவங்களா என்ன? உனக்கு மட்டும் இல்ல, எனக்குமே இனி இவ பெண்ணே இல்ல. அவளுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல. நீங்களே அவளை வச்சுக்கோங்க, இல்ல எங்கேயாவது விரட்டி அடிச்சுக்கோங்க, இல்ல மொத்தத்துக்கும் கொண்டு போய் எங்கேயாவது எரிச்சு கூட போட்டுக்கோங்க. எங்களுக்கு அதை பத்தி எந்த கவலையும் இல்ல. எங்களுக்கு எதுவும் தெரியவும் தெரியாது. தயவு பண்ணி அவளை இங்கிருந்து கூட்டிட்டு போங்க. வைகுந்தன் கோபமா சொன்னார். மகாலட்சுமி தான் அங்கேயும் இங்கேயும் அலப்பாஞ்சா. பெத்த வயிறாச்சே, நடக்கிறதையெல்லாம் பார்க்க பார்க்க அவ வயிறு எரிஞ்சது. என் குழந்தைக்கு பேச மட்டும் யாருமே சந்தர்ப்பம் தராம இப்படி ஆளாளுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்களே, அவ மனசுல என்ன இருக்குன்னு தெரியாம அவளை இப்படி கண்டமேனிக்கு பேச இவங்கெல்லாம் யாரு? கண்ணெல்லாம் கலங்குச்சு. அப்பா பேசுனதை கேட்டதும் அப்பா நீங்களுமான்னு நம்ப முடியாத அதிர்ச்சியோட கேட்டா. கூப்பிடாத தாயே, உன் வாயால என்ன தயவு செய்து அப்பான்னு கூப்பிடவே கூப்பிடாத. நாங்க என் பையனை நம்பிதான் அண்டி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இங்க வந்து நின்னுட்டு அதுலயும் மண் அள்ளி போட்டுறாத. இங்க இருந்து வெளியில போ. முதல்ல அதிர்ச்சியா இருந்தாலும் சத்யாவுக்கு அப்புறம் சிரிப்பு தான் வந்துச்சு. பாவம் இவங்களும் தான் என்ன செய்வாங்க, தீபனோட நிழல்ல வாழறவங்க. என்னால எதுக்கு அவங்களோட நிலைமைக்கும் கேடு வரணும்? ஆனா நான் அப்படி என்ன பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு இப்படி ஆளாளுக்கு என்ன பந்தாடுறாங்க? யோசிச்சவ திடீர்னு நிமிர்ந்து பார்த்து ஒரு நிமிஷம் அப்படின்னா, உங்க எல்லாரையும் புரிஞ்சுக்க கடவுள் எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்ததாகவே நினைச்சுக்கிறேன். வேற எதையும் பேச விரும்பலனா என்னாலையும் தனியா வாழ முடியும். என் குழந்தைய வளர்த்து நல்லபடியா ஆளாக்க முடியும். உதவின்னு உங்களை தேடி வந்தா என்ன செருப்பால் அடிங்க, நான் கிளம்புறேன் அப்படின்னு கிளம்புறதுக்கு எத்தனை செவுக்கிட்ட, ஹலோ மேடம், நீங்க எங்க வேணாலும் போங்க, என் குழந்தைய என்கிட்ட கொடுத்துட்டு போங்க. பாருங்க மிஸ்டர் ராம், நான் இன்னமும் உங்க மேல நிறைய மதிப்பு வச்சிருக்கேன். பணம் அழகுன்னு முக்கியத்துவம் தராம அன்புக்காக கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. உங்க உயர்ந்த உள்ளத்துக்கு நான் உங்களை குறைச்சி பேச விரும்பல. உங்களுக்கு அபிலாஷ் கிட்ட எந்த அளவுக்கு உரிமை இருக்கோ அந்த அளவுக்கு உரிமை எனக்கும் இருக்கு. ஏன் உங்களை விட அதிகமாவே இருக்கு. ஏன்னா பத்து மாசம் சுமந்து வலிக்க வலிக்க பெத்தவன் நானு. இப்போ உங்க அம்மா உங்களை உரிமை கொண்டாடலையா? ஏன் நீங்க மட்டும் என்ன, உன்னை விட எனக்கு எங்க அம்மா தாண்டி முக்கியம்னு என்கிட்ட எத்தனை முறை சொல்லியிருப்பீங்க. தொப்புள் கொடி உறவுன்றது சாதாரணமானது இல்லைன்றது நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டாம்னு நினைக்கிறேன். அதனால அபிலாஷ் எப்பவும் என்கிட்ட தான் இருப்பான். இன்னொரு கல்யாணம் கூட நீங்க தாராளமா பண்ணிக்கலாம். ஏன் அவ மூலமா எத்தனை குழந்தை வேணாலும் நீங்க பெத்துக்கோங்க. ஆனா எனக்கு இப்பவும் சரி எப்பவும் சரி என் பிள்ளை மட்டும்தான் உறவு. இங்க பாரு, நீ என்ன வேணாலும் பேசிக்கோ, என் புள்ள எனக்கு வேணும். தயவு செய்து வற்புறுத்தாதீங்க. வற்புறுத்துனீங்கன்னா அப்புறம் எங்க ரெண்டு பேரையுமே நீங்க உயிரோட பார்க்க முடியாது. ஓ, என்ன மிரட்டுறியா? என் குழந்தைய கோர்ட்டு மூலமாவே வாங்கிக்க எனக்கு தெரியும். கோபத்தோட சவால் விட்டுட்டு அங்கிருந்து வேகமா போய் கார்ல ஏறி கிளம்பினா ராம். தோல்ல குழந்தையும் கையில பெட்டியுமா பிறந்த வீட்டை விட்டு அவங்க யாரையும் திரும்பி கூட பார்க்க மனசு இல்லாம ரோட்ல இறங்கி நடந்தா சத்யா. அங்கிருந்து போனவ நேரா தன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு முன்னாடி தான் போய் நின்னா. கொஞ்ச நாள் தற்காலிகமா அங்க தங்கிக்க அவகிட்ட அனுமதியும் வாங்கிக்கிட்டா. வர்ற அவசரத்துல எல்லாத்தையும் ராம் வீட்லயே விட்டுட்டு வந்ததால இன்டர்வியூ போகிறதுக்காக தன்னோட டிகிரி சர்டிபிகேட்டுகளை எல்லாம் ராம் கிட்ட கேட்டா. அதை கொடுத்துட்டா இவ வேலைக்கு போயிடுவாளே, அப்புறம் தன் புள்ள தனக்கு கிடைக்காம போயிடுவானோன்ற எண்ணத்துல அவ கண்ணெதிரியே அதை எல்லாத்தையும் கிழிச்சு போட்டான். அவளுக்கு என்ன செய்யறதுனே தெரியல. டூப்ளிகேட் அப்ளை பண்றதுக்கு அவகிட்ட பணமும் அதற்குண்டான அவகாசமும் இல்லாததால சர்டிபிகேட் இல்லாம வேற என்ன வேலை கிடைக்கும்னு தேட ஆரம்பிச்சா. தோழியோட சொந்தக்காரங்க மூலியமா வீடு வீடா போய் கணக்கெடுக்கிற மார்க்கெட்டிங் ரெப்ரசன்டேட்டிவ் வேலை கிடைச்சது. குழந்தைய ஃப்ரெண்டோட வீட்லயே விட்டுட்டு போனா. ரொம்ப கஷ்டமான வேலை. இயந்திரத்தனமான உலகத்துல அடுத்தவங்களுக்கு நேரம் செலவிடவே யோசிக்கிற மனுஷங்களுக்கு நடுவுல இப்படி வீடு வீடா போய் கேள்வி கேட்கிற ரெப்ரசன்டேட்டிவ்களை மதிச்சு பதில் சொல்றவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. என்னமோ வீட்டை கொள்ளையடிக்க நோட்டம் பார்க்க வர்ற மாதிரி அங்கிருந்து விரட்டுறதும் முகம் சுளிக்கிறதுமா தான் இருந்துச்சு. அவங்களும் மனுஷங்க தான், அதுதான் அவங்க தொழில்னு எவ்வளோ பேர் உணர்ந்திருப்பாங்க. கணக்கெடுக்கிற வீட்டோட நம்பர்களை வச்சுத்தானே அவங்களுக்கு கமிஷனே கிடைக்குது. ரொம்பவே கஷ்டப்பட்டா சத்யா. பலதரப்பட்ட அனுபவங்கள் அவளுக்கு நேர்ந்தது. ஏன் நானே இதே வேலை பார்க்குறவங்கள மதிச்சு பதில் சொல்லாம பிஸியா இருக்கிறேன்னு சொல்லி அனுப்பி வச்சது இல்லையா என்ன? அவளுக்கும் அது மாதிரி பதில்கள் நிறையவே கிடைச்சது. ஆனா அவ சோர்ந்து போகல. குழந்தையோட முகம் அவ நினைவுக்கு வரும் பொழுதெல்லாம் அதுவே அவளுக்கு புது எனர்ஜியை கொடுக்கும். சுறுசுறுப்பாகி திரும்பவும் வேலைக்கு ஓடுவா. எங்கெங்கேயோ அலைஞ்சு திரிஞ்சா, கஷ்டப்பட்டு சம்பாதிச்சா.
கண்ணுக்கு கண்ணான தன் குழந்தையோட முகத்தை பார்த்து அவ்வளோ வேதனைகளையும் மறந்தா. ஓரளவுக்கு காசு சேர்த்து பின்னாடி அவங்க ரெண்டு பேருக்கு ஏத்த மாதிரி சின்னதா தனியா ஒரு வீடு பார்த்து போனா. வர்ற வருமானம் வீட்டு வாடகைக்கும் குழந்தைய பாத்துக்கிறதுக்குமே சரியா இருந்துச்சு. அவளோட சாப்பாடு குறைய ஆரம்பிச்சுது. உடலும் இளைக்க ஆரம்பிச்சா. ஆனா வைராகியத்தோட உழைச்சா. ஆபீஸ் முடிஞ்சதும் நேரா குழந்தைய பார்க்க தினமும் வந்துருவான் ராம். ஆனா வீட்டுக்குள்ள வரமாட்டான். வாசல்லையே தன் காரை வச்சுக்கிட்டு மகனை அதுல உட்கார வச்சு கொஞ்சிக்கிட்டு இருப்பான். அவகிட்ட விவாகரத்து கேட்டும் குழந்தைய ஒப்படைக்க சொல்லியும் கேஸ் போட்டு இருந்தான். சத்யா தைரியத்தோடையும் நம்பிக்கையோடவும் இருந்தா. அபிலாஷ் எப்படியும் தனக்கு தான்றதுல உறுதியா இருந்தா. அவ அவ வீட்டுக்கு எதிரே ஒரு காலி மனை இருந்தது. அங்க யாரோ ஒருத்தன் தினமும் இவளை பார்த்துட்டு இருக்கிறத இவளும் ஒரு சில நேரம் கவனிச்சிருக்கா. அவன் தன்னையே பாக்கறதும் இவ பார்த்தா பல்லிழிக்கிறதுமா இருந்தா அவன். அவனை பார்க்கும் பொழுதெல்லாம் பயத்துல நடுங்கினா. யார் துணையும் இல்லாம தனியா இருக்கிற பெண்ணுன்னு தெரிஞ்சதும் நோட்டம் விட்டுட்டு இங்க வந்து தினமும் நின்னுகிட்டு இருக்கான். அப்படியே இருந்து ஒரு நாள் திடீர்னு வீட்டுக்குள்ளேயும் நுழைஞ்சிட்டான். அதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத சத்யா பயத்துல உறைஞ்சு போய் நின்னுட்டா. அவளுக்கு பயத்துல பேச்சு மூச்சே வரல. இன்னைக்கு அதை நினைச்சு பார்க்க கூட சத்யா ரொம்ப பயந்து போனா. அன்னைக்கு உள்ள நுழைஞ்ச அந்த காளி பையன் அவனோட பார்வையையும் அவ சிரிப்பையும் நினைச்சாலே அவளுக்கு வயித்துக்குள்ள சில்லிட்டு போகும். ஏய் ஏய் யார் நீ, எதுக்கு உள்ள வந்த, வெளியே போ அப்படின்னு கத்தினா. குழந்தைய வச்சுக்கிட்டு தனியா ரொம்ப கஷ்டப்படுற போலயே, உன் பேர் என்ன, இப்ப வெளியே போறியா இல்லையா, இல்ல கத்தி ஊரை கூட்டிடுவேன். ஏன் அவசரப்படுற, எதுக்கு கத்துற, எல்லாம் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் தான். என் பொண்டாட்டியும் என்னை விட்டு ஓடி போயிட்டா, நீ எதுக்கு வேலைக்கு போய் இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்க, என் கூட வந்து இரு, நானே உன்னை பாத்துக்கிறேன். ஆமா, தினமும் கார்ல வந்துட்டு போறானே அவன் யாரு, என்ன மாதிரியே உனக்கு ரூட்டு போடுறானா? இந்த பாரு, இப்ப காலெல்லாம் ரொம்ப மோசமானது, யாரையும் நம்பி ஏமாந்துராத. ஏற்கனவே ஒருத்தன் உன்னை ஏமாத்திட்டு பிள்ளைய கொடுத்துட்டு ஓடி போயிட்டான் போல இருக்கே, ராஸ்கல் உன்ன அப்படின்னு கத்திக்கிட்டே மூலையில வச்சிருந்த தொடப்பத்தை எடுத்தா. என்னடி ரொம்ப பத்தினி மாதிரி வேஷம் போடுற, கார் வச்சிருந்தாதான் படுப்பியா? இரு இரு உன்னை அப்புறம் பாத்துக்கிறேன், எங்க போயிட போற நீ? இந்த முரளிய பகச்சுக்கிட்டேன்னா ஒழுங்கா வாழ முடியாதுன்னு கூடிய சீக்கிரம் உனக்கு நான் காட்டுறேன். நான் யாரு, என் பலம் என்னன்னு உனக்கு தெரியாதுல்ல, இரு இரு அப்படின்னு சொல்லிட்டு விருட்டுன்னு வெளியில போனான். அன்னைக்கு படுத்தவ தான் வேலைக்கு கூட போக முடியாத அளவுக்கு அவ்வளோ காய்ச்சல் அடிச்சது அவளுக்கு. ஒரு பெண் தனியா சுயபலத்தோட தலை நிமிர்ந்து வாழவே முடியாதா இந்த உலகத்துல? ஏன் என்னை நோக்கி இத்தனை அம்புகள் பாயுது? இது நாள் வரைக்கும் ராம் குழந்தைய பார்க்க வரும்பொழுது குழந்தைய வாசல்லே விட்டுட்டு தான் போவா.
ராம் தூக்கிக்கிட்டு காருக்கு போவான். ரெண்டு பேர்கிட்டையும் எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் கிடையாது. ஆனா ரெண்டு நாட்களா ஆபீஸ்ல அதிக வேலை இருந்ததால அவனால குழந்தைய கூட பார்க்க வர முடியல. ரெண்டு நாள் கழிச்சு வந்தான். சத்யாவை பார்த்து ஆச்சரியப்பட்டான். என்னாச்சு இவளுக்கு, ஏன் இப்படி இருக்கா? குழந்தைய அவன் கிட்ட கொடுத்தவளோட பார்வை தெருமுனையில அங்க நின்னுட்டு இருந்த முரளி மேலதான் விழுந்தது. அவனை பார்த்ததும் அவளே அறியாம உடல் நடுங்க ஆரம்பிச்சது. குழந்தைய வாங்கிக்கிட்டு காருக்கு போனா ராம். ஒரு நிமிஷம், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். ம் சொல்லு. உள்ள வாங்களே. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், எதுவா இருந்தாலும் இங்கேயே சொல்லு. என்ன விஷயம்? வாசல்ல வச்சு சொல்ற விஷயம் இல்ல. நம்ம விஷயம்தான் தேர்வுக்கே வந்துடுச்சே. வாசல்ல வச்சு பேசுறதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. இப்படி வாசலோட உங்க வருகை முடிஞ்சு போறதால தான் என்ன தப்பான கோணத்துல எல்லாரையும் பார்க்க வச்சிருக்கு. அவன் என்ன சொல்றான்னு ராம் அவளை உத்து பார்த்தான். அதுவும் அங்க நிக்கிறானே அந்த காளி பையன், அவன் பேரு முரளியான். திடீர்னு ஒரு நாள் வீட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டான் அப்படின்னு அன்னைக்கு நடந்த எல்லாத்தையும் சொன்னான். அதனால நீங்க உள்ள வந்து உட்காந்துட்டு போனா அவனுக்கும் கொஞ்சம் பயம் வரும் அப்படின்னு சொன்னான். சாரி, என்னால முடியாது. கேஸ் கோர்ட்ல இருக்கும்பொழுது நான் வீட்டுக்குள்ள வர்றது சரியா இருக்காது அப்படின்னு சொன்னவன் யோசனையோட காருக்கு போனான். சத்யா அவனையே வெறிச்சு பார்த்துக்கிட்டு இருந்தா. விவாகரத்து கேஸும் கோர்ட்டுக்கு வந்துச்சு. வக்கீல வச்சு வாதாட சத்யாவுக்கு வழி இல்லை. அதனால அவளே வாதாடினா. தன் பக்க நியாயங்களை எல்லாம் எடுத்து சொன்னான். எதிர்கட்சி வக்கீல் கேட்ட கேள்விகளுக்கு உண்மையை மட்டும்தான் பதிலா சொன்னா. கல்யாணத்துக்கு முன்னாடி மகேந்திரன்றவரோட உங்களுக்கு காதல் இருந்ததா? ஆமா, ஆனா அது அதெல்லாம் வேண்டாம். கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொன்னா போதும், விளக்கு எதுவும் தேவையில்ல. குழந்தையோட தற்கொலை செஞ்சுக்குவேன்னு என் கட்சிக்காரரை மிரட்டினீங்களா? ஆமா, என் குழந்தைய விட்டா எனக்கு வேற உலகமே இல்லை. அவனை வாங்கிக்கிட்டா நான் உயிரோட இருந்த என்ன பயன்? இப்போ நீங்க பாக்குற வேலையில கிடைக்கிற சம்பளம் குழந்தைக்கும் உங்களுக்கும் போதுமானதா இருக்கா? ஒரு நிமிஷம் யோசிச்சவ இல்லைன்னு தலையாட்டினா. அப்படின்னா குழந்தை இனி வரும் காலத்துல எப்படி நீங்க நல்லபடியா வச்சு அவனை ஆளாக்க முடியும்? என்னால முடியும். என் பிள்ளைக்காக பிச்சை கூட எடுப்பேன். சரி, முரளின்றவரை உங்களுக்கு தெரியுமா? அவர் யாருன்னு தெரியாது. ஆனா ஒரு நாள் என் வீட்டுக்குள்ள. தெரியுமா தெரியாதா? அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. தெரியும். எவ்வளவு வருஷங்களா? வருஷங்களா இல்லைங்க, மாசங்களா தான். அதாவது நீங்களும் உங்க கணவரும் பிரிஞ்ச பிறகு கடந்த ஒன்பது மாசங்களா, அப்படித்தானே? ஆமா. முரளி உங்க வீட்டுக்கு வந்திருக்காரா? வந்திருக்கார். That's all your honour. Missus Sathya நல்ல குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். ஆனா நல்ல நடத்தை கொண்டவங்களான்னு கேட்டா கண்டிப்பா இல்லைன்றது அவங்க சொன்ன பதிலேயே தெரிஞ்சிருச்சு. இல்லைன்னா பெத்தவங்களும் கூட பிறந்தவங்களும் இருக்கும் பொழுது அவங்களோட தொடர்பு எல்லாம் துண்டிச்சுட்டு இப்படி எதுக்கு தனியா வந்து வாழணும்? அவர் ஒரு நல்ல மனைவியாவோ நல்ல மருமகளாவோ என்னைக்குமே நடந்துகிட்டது இல்ல. சட்டுன்னு உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க தான் இவங்க.
இவங்களால எல்லாம் குழந்தைய நல்லபடியா பாத்துக்க முடியாது. என்னைக்கா இருந்தாலும் அபிலாஷுக்கு இவங்க மூலியமா ஆபத்து காத்திருக்கு. அவங்க வாழற வாழ்க்கையும் வீட்டுக்கு வந்து போறவங்களோட தொடர்புகளும் அபிலாஷ நல்ல வாழ்க்கை வாழ விடாது. அதனால குழந்தையோட நலனை கருதியும் அவனோட எதிர்காலத்தை கருதியும் அவனை அவங்க அப்பா கிட்டே, அதாவது மிஸ்டர் ராம் கிட்டே ஒப்படைக்கும்படியும் அவருக்கு அவர் மனைவி கிட்ட இருந்து விவாகரத்து கிடைக்கும்படியும் தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன் your honour. வக்கீல் ரொம்ப திறமையாகவே வாதாடினார். சத்யாக்கு அப்பதான் சூழ்நிலை என்னன்னே கொஞ்சம் கொஞ்சமா புரிய ஆரம்பிச்சது. அப்படியே மிரள மிரள முழிச்சிட்டு இருந்தா. அது எப்படி பொய் பேச மாட்டேன்னு சத்தியம் பண்ணிட்டு எப்படி இங்க பொய் பேசுறாங்க? அவளும் யோசிச்சா. பாவம், அவளுக்கு தெரியல வக்கீல் பொய்ய தவிர வேற எதையும் பேசுறது இல்லைன்னு. தீர்ப்பு ஒத்தி வைக்கப்பட்டுச்சு. எனக்கும் முரளிக்கும் கள்ள தொடர்பு இருக்கிறதா அந்த வக்கீல் சொன்னானே, அதை கேட்டுக்கிட்டு ராம் சும்மா தானே இருந்தார். அவர்கிட்ட அவன் எப்பேற்பட்ட பொறுக்கின்னு நான் எடுத்து சொல்லியும் கூட எப்படி அவரால் என் மேல இப்படி ஒரு பழிய போட முடிஞ்சது? ஏன் எல்லாருமே என் நடத்த மேல இப்படி அபாண்டமா கறி பூசுறாங்க? அபி, அபி கண்ணா, நீ சொல்லுடா, அம்மா தப்பானவளா? ம், உன்னை என்கிட்ட இருந்து பிரிக்க என்னென்னவோ சொல்றாங்கடா. நீ அம்மா விட்டு போயிட மாட்டியே, உனக்காகத்தாண்டா இந்த உயிரை சுமந்துகிட்டு இருக்கேன். நீயும் என்னை விட்டுட்டு போயிடாதடா. அவ அந்த மழலை மாறாத குழந்தைகிட்ட தன் நியாயங்களை எடுத்து சொல்லிக்கிட்டு இருந்தா. அம்மா அம்மான்னு தன் அம்மா சொல்ற விஷயங்கள் எதுவும் புரியாம மழலையோட அம்மா மடியில வந்து ஏறிக்கிட்டான் அபிலாஷ். நாட்களும் நகர்ந்துச்சு. தீர்ப்பு சொல்ற நாளும் வந்துச்சு. ரொம்ப எதிர்பார்ப்போடவும் பயத்தோடவும் தான் சத்யா கோர்ட்டுக்கு போனான். நீதிபதி தீர்ப்பும் சொன்னாரு. ஆனா சத்யா எதிர்பார்த்த மாதிரி இல்ல. அவளுக்கு எதிராகவே தான் தீர்ப்பு அமைஞ்சுது. அவளுக்கும் ராமுக்கும் விவாகரத்து வழங்கினது மட்டும் இல்லாம குழந்தையோட எதிர்கால நலனை கருதி அவனை அப்பா கிட்டே ஒப்படைக்கும்படியும் வாரத்துல ஒரு நாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமை மட்டும் குழந்தைய பார்க்கலான்னு தீர்ப்பு சொன்னாரு நீதிபதி. ஒரு அம்மாவோட வேதனையும் தன் குழந்தைய பிரியிற அந்த வலியையும் கொஞ்சமும் யோசிக்காம பொருட்படுத்தாம இப்படி ஒரு தீர்ப்பு சொன்னார் அந்த நீதிபதி. சத்யா இடிஞ்சு போய் அங்கேயே உட்காந்துட்டா. என் குழந்தைய யாருக்கும் தரமாட்டேன்னு குழந்தைய இருக்க அணைச்சிக்கிட்டு ஓன்னு அழுதா. இல்ல, நான் என் குழந்தைய தரமாட்டேன் தரமாட்டேன். என்னையா தீர்ப்பு எழுதுறீங்க நீங்கெல்லாம்? உங்களுக்கெல்லாம் பிள்ளை குட்டியே கிடையாதா? என் பிள்ளை எனக்கு மட்டும்தான் சொந்தம். என்கிட்ட இருந்து என் அபிய பிரிச்சிடாதீங்க. சத்தியமா நான் தரமாட்டேன். அவனை பிரிஞ்சா நான் செத்து போயிடுவேன்னு எவ்வளவோ வெறி பிடிச்ச மாதிரி கத்திக்கிட்டே அழுதா. குழந்தைய தூக்கிக்கிட்டு யாரும் எதிர்பார்க்காத நேரத்துல ஒரே ஓட்டமா வெளியில ஓடினா. அங்கிருந்த அத்தனை பேரும் அவளோட செய்கையை பார்த்து அதிர்ந்து போனாங்க. இதோட இந்த பகுதியை நம்ம முடிச்சுக்கலாம். இந்த கதையோட தொடர்ச்சியையும் இதனுடைய இறுதி பாகத்தையும் அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் இது மாதிரி நிறைய கதைகளுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரும்ப அடுத்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி.